அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பர்காத்துஹு. சவுதி அரேபியா செய்திகள். சவுதி ரியால் புதிய குறியீடு அறிமுகம். சவுதி அரேபியா நீதிமன்ற மற்றும் பொருளாதார அடிப்படையில் மேம்பாட்டு சவுதி ரியாலுக்கான அதிகாரப்பூர்வ சின்னத்தை இரண்டு புனித மசூதிகளில் பாதுகாப்பு மன்னர் சல்மான் இன்று அங்கீகரித்துள்ளார். மிலாக் கோலா இந்தியா சந்தையில் விற்பனை. சவுதி அரேபியா உள்நாட்டு தயாரிப்பு. வெளிவரும் பேரிச்சம்பழம் மிலாக் கோலா விரைவில் இந்தியா சந்தைக்கு விற்பனைக்கு வர இருக்கிறது. இதற்கு விற்பனை அனுமதி லுலு குழுமத்தினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உம்ரா விசா சம்பந்தமான புதிய அறிவிப்பு. சவுதி உம்ரா விசா வருபவர்கள் கடைசி தேதி ஏப்ரல்
ஏப்ரல் 13.
உம்ரா விசா சவுதி அரேபியா உள்ளவர்கள் வெளியேற வேண்டிய கடைசி தேதி ஏப்ரல் 29. ஹஜ் முடிந்தவுடன் பிறகு ஜூன் 14ஆம் தேதி மீண்டும் புனித உம்ரா விசா துவங்கும் என விமான போக்குவரத்து நிறுவனம் ஜெசியா தெரிவித்துள்ளது.